5 அடுக்கு ராஜகோபுரம் தெற்கு பார்த்தவாறு அமைந்துள்ளது. இக்கோயிலின் கருவறை மண்டபத்திற்கு 2 வாயில் உள்ளது. கருவறை மண்டபத்தின் தெற்கு மற்றும் கிழக்கு திசையில் வாயில் அமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு நுழைவு வாயில் எதிரே மூலவருக்கு நேராக கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி அமைந்துள்ளது. விநாயகர் மற்றும் முருகன் சிலை கருவறை மண்டபத்தின் கிழக்கு வாயில் அருகில் அமைந்துள்ளது. கருவறை மண்டபத்தின் சுற்றுப்பாதையில் சூரியன், சோமஸ்கந்தர், மகாலட்சுமி, சரஸ்வதி, வள்ளி தெய்வயானையுடன் முருகன், சண்டிகேஸ்வரர், விநாயகர் உற்சவர், சேக்கிழார், நடராஜர், சிவகாமி அம்பாள், பைரவர், பெருமாள் சன்னதிகள் உள்ளன. கருவறை மண்டபத்தின் சுவற்றில் கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், விஷ்ணு மற்றும் துர்க்கை அம்மன் அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் 500 வருட பழமையான இக்கோயில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டு சோழர் காலத்தில் புனரமைக்கப்பட்டதாக அறியப்படுகிறது. இங்கு கோயில் காலை 6:30 மணி முதல் பகல் 11:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இத்தலத்து ஈசனுக்கு தண்டீஸ்வரர் என்ற பெயர் வந்ததற்கான காரண நிகழ்வாக கூறப்படுவது யாதெனில், மார்க்கண்டேயனின் உயிரை பறிக்க yeman வந்தபோது மார்க்கண்டேயன் திருக்கடையூர் தலத்துக்குள் புகுந்து லிங்கத்தை கட்டிப்பிடித்து கொண்டார். இருந்தாலும் yeman பாசக்கயிறை வீசினான். அந்த கயிறு லிங்கம் மீது பட்டது. உடனே ஈசன் வெளிப்பட்டு யமனை எட்டி உதைத்தார். அதோடு yeman பதவியையும் அவன் வைத்திருந்த தண்டத்தையும் ஈசன் பறித்தார். இழந்த பதவியை பெற yeman சிவத்தல யாத்திரை மேற்கொண்டான். இத்தலத்துக்கு வந்து யம தீர்த்தம் மற்றும் லிங்கத்தை உருவாக்கி வழிபட்டான்.
அவனுக்கு ஈசன் காட்சி கொடுத்து வாழ்த்தினார். பிறகு அவனது தண்டத்தையும் திருப்பிக் கொடுத்தார். அன்று முதல் yeman கேட்டுக்கொண்டபடி இத்தலத்து ஈசன் தண்டீஸ்வரர் ஆனார். இக்காரணத்தால் ஆயுள் விருத்தி, இழந்த பதவி கிடைக்க இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். 60 மற்றும் 80ஆம் வயது கல்யாணம், ஆயுள் விருத்தி ஹோமங்கள் இக்கோயிலில் நடைபெறுகிறது. மூலவர் தண்டீஸ்வரர் லிங்க வடிவில் கிழக்கு பார்த்தவாறு அருளுகிறார். தாயார் கருணாம்பிகை தெற்கு பார்த்தவாறு அருளுகிறாள். மூலவர் வாயில் அருகில் உள்ள விநாயகர் வேத விநாயகர் என்ற பெயரோடு விளங்குகின்றார். முருகன், வள்ளி தெய்வயானையுடன் உள்ளார். இத்திருக்கோயிலில் சித்திரா பௌர்ணமி, ஆடி ஞாயிறு, சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
எப்பொழுதும் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் வீரபத்திரர் இந்த கோயிலில் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். சென்னை வேளச்சேரியின் விஜயநகர் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் உள்ளது. நீங்களும் வாங்க, இறைவன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வாழ்க வளர்க.